யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும்
தானா கொடுத்தா கௌரவம், அத கேட்டு வாங்கினா பிச்சை.
போடா எச்ச.
அட.
ஜிக்கு இன்விடேஷன் கிடைக்கலையாம்ல ட்ரம்ப்புடைய, அதான் அந்த ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவிற்கு ஜிக்கு இன்விடேஷன் கிடைக்கலையா, கொடுக்கலையா? அதுதான் 4 நாளாக தூக்கம் இல்லாமல் புரண்டுக்கிட்டு இருக்காரா? என்ன இது இப்படி பண்ணிவிட்டாங்க? உலக குரு விஸ்வகுருவை கூப்பிடாம எப்படிடா நீங்கள் இது பண்ணலாம்? விஸ்வகுரு உடனே வந்துடுவார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ட்ரம்ப் அண்ணன் அவர்கள், நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது 20ஆம் தேதி வருகிற 20ஆம் தேதி ஜனவரி 20 அவர்கள் பதவியேற்கிறார். அதற்கு சீன பிரசிடென்ட்டுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து தனிப்பட்ட முறையிலேயே டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு தனிப்பட்ட முறையில் தொலைபேசியிலையும் அழைத்து விட்டார் சீன பிரதமர் ஜின்ஜியாங் பிங் ஜாங் ஜிங், அவங்க பேரே வாய்க்கில் நுழையாது, கூப்பிட்டாங்க. எவ்வளவு அழகான பேர், நரேந்திரதாஸ் தாமோதர் தாஸ் மோடிக்கு அழைப்பில்லை. 10 நாளாக கெஞ்சிக்கிட்டு இருக்காரா நம்ம ஜெய்சங்கர்ஜி வெளியுறவுத்துறை அமைச்சர், அவன் தரமாட்டோம்ட்டாங்க. எவ்வளவு தெனாவட்ட அவங்களுக்கு, அவங்க தரலையெல்லாம் என்ன, எவ்வளவோ பண்ணுறோம்ல நம்ம, எவ்வளவு ஃபேக் நியூஸ் பண்ணுறான். தந்தை பெரியார் பேசாததையெல்லாம் பேசுனதை பிரிண்ட் போட்டு கொடுக்குறோம்ல, அச்சு அசல அதே மாதிரி பழைய பத்திரிக்கை மாதிரியே எப்படியெல்லாம் ஃபோட்டோஷாப்பு வெட்டி ஒட்டி ஸ்கேன் பண்ணி பழைய இதுலேருந்து எடுத்து வெட்டி ஒட்டியெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்ல. ஒரு இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண முடியாதையா?
அடி வாங்க வாங்க போங்க போங்க, எல்லாம் நம்ம மாப்பிள்ளை வீடு தான் போங்க.
அமெரிக்கன் கூப்பிட்டது மாதிரியே ஒரு இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணி மோடி கையில் கொடுத்து மோடிக்கு ஸ்பெஷலாக இது பண்ணி இப்படியே கொண்டுகிட்டு போனால் அவனை செக் பண்ணவா போகிறேன்? வெளியுறவுத்துறையெல்லாம் செக் பண்ண மாட்டான், கொடுத்துருப்பாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. அங்கே போய் பந்தியில் உட்காந்து சாப்பிட்டா என்ன என்ன கிளப்பி விட போகிறாங்களா, எழுப்பி விட போகிறாங்களா? அதெல்லாம் எழுப்ப மாட்டேன். அந்த நாகரிகம்லாம் இருக்குது. இது எங்களுக்கு புதுசாக எவ்வளோ ஃப்ராடு புத்தலாட்டம் பண்ணுறான் இந்தியாவில். என்னையா எலக்டோரல் மிஷினில் பண்ணிவிடுறாங்கயா. தோக்குற நிலைமையில் இருக்கிற இதில் கூட டெல்லியில் அவ்வளோ பெரிய மக்கள் புரட்சி, மக்கள் எழுச்சி இருந்தது. அதெல்லாம் 7 எம்பி தொகுதியை கொண்டு வர முடியல உங்களால். சின்ன சின்ன ஸ்டேட்ல எல்லாம் 1 2 புறக்கி போடுறீங்கல்ல மெஷினை வச்சு. இப்போ ஹரியானாவில் என்ன பண்ணிய, 30 லட்சம் வாக்கு 35 லட்சம் வாக்கு அதிகப்படியாக போலாகி அதெல்லாம் பண்ணுறீல்ல. மகாராஷ்டிராவில் 75 லட்சம் வாக்குகள் அதிகமாக போல் பண்ணுற சாமர்த்தியம் யாருக்கு இருக்குது? வாக்காளர் ஜாபிதாவை விட அதிகமாக 75 லட்சம் வாக்குகளை போல் பண்ணி நீங்கள் ஜெயிச்சு விட்டீல்ல. இப்படியெல்லாம் பண்ணுறீல்ல, எவ்வளோ பெரிய விஷயம்.
இவ்வளவு பண்ணுறீங்க, ஒரு இன்விடேஷன் அடிக்க முடியாதையா? அடிங்கய்யா. எவையா கேட்குறேன்? அமெரிக்கன் இன்விடேஷனை நம்ம அடித்தா எவையா கேட்குறேன்? நம்மளை கேட்குறதுக்கு இந்த உலகத்தில் எவையா இருக்கேன்? அடிங்க, அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதானே. கிளம்பி போய் நம்ம இறங்கிட்டா என்ன அஃபிஷியலாக அவன் வரவேற்க மாட்டான். அதுக்கு பதிலாக நம்ம இந்தியர்களை கூப்பிட்டா அவங்க போய் டக்குன்னு இது பண்ணிடுவாங்க. அவங்க வந்துடுவாங்க, திரண்டு வந்து ஜிக்கு மரியாதை மாலை மரியாதை எல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இங்கே போனால் அப்புறம் வந்து பந்தியில் போய் உட்கார்ந்தா அப்புறம் எழுப்பி விட போகிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. இங்கே படம் காட்டலாம்ல. அங்கே எந்த அவமானத்தை சந்திக்க நேர்ந்தாலும் அதையெல்லாம் துடைத்து வலித்து அங்கே துடைத்து வலித்து போட்டுவிட்டு இங்கே வந்து அங்கே பெரிய பந்தா காட்டி, அதுக்கு தான் நம்ம இந்தியர்கள் இருக்காங்கல்ல ஜாலரா அடிக்கிறதுக்கு, அவங்கள்ட்ட வச்சு அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே இங்கே வந்து பண்ண வேண்டியதானே. அதை பெருசாக படம் காட்ட வேண்டியதானே இந்தியாவில். நீங்கள் தான் எதுக்கும் பயப்படாதவங்க, எந்த இதுக்கும் அவமானத்துக்கும் எதுக்கும் பயப்படாதவங்களாச்சே. உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும். பண்ணுங்கய்யா, ஒரு இன்விடேஷன் அடிக்க முடியாது, அடித்து பண்ணுங்க. ஆனால் இன்னொரு வழி இருக்குது, அருமையான வழி, அதை சொல்லிடுறேன். ஒரு 10 நாளைக்கு ஜியை வந்து நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக மாற்றிட்டு ஜெய்சங்கர் ஜியை கொண்டாந்து பிரதமராக போட்டு விட்டுருங்க. விஷயம் முடிஞ்சது. வெளியுறவுத்துறைக்கு தான் இன்விடேஷன் கொடுத்தாச்சுல, இப்போ வாயை மூடிக்கிட்டு இருக்கிறா. இப்போ வெளியுறவு அமைச்சர் எங்கள் ஜி தான். நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஜெய்சங்கர்னு போட்டு கொடுக்கல, அவன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்னு தான், இந்தியாவினுடைய ஃபாரின் அஃபேர் மினிஸ்டர்னு தான் இன்விடேஷன் இங்கே கொடுத்துருக்கான். என்ன, அதனால அந்த இன்விடேஷனில் ஜி வந்து போயிட்டு அங்கே வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக போய் அங்கே போய் பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுவிட்டு அப்புறம் திருப்பி வந்துடலாம். வந்ததுக்கு பிறகு மறுபடி ஜி வந்து பிரதமர் ஆகலாம். இன்விடேஷன் நீ இன்விடேஷன் தராட்டினா எங்களுக்கு 1000 வழி இருக்கியா, போயா ஒன்று போ, வேறு இன்னொரு இன்விடேஷன் அடிப்போம், இல்லைன்னா ஆளையே மாற்றிட்டு நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு ஐடியாவெலாம் இருக்குது. இந்தியர்களுக்கு நீங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்க வேணாம், நாங்கள் தான் நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறதா இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஜி இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டார். ஜிக்கு அடுத்த கட்ட ஆலோசனை என்பது இன்விடேஷன் வாங்கிக்கிட்டு எப்படியாவது அமெரிக்காவுக்குள்ளே போகணும், அவ்வளோதானே, இவ்வளவுதான். ஒரு இன்விடேஷன் ஒன்று போதுய்யா, அடிச்சு கொடுங்கய்யா. நம்ம எந்தெந்த நாட்டுக்கு இது பண்ணியிருக்கோம், அங்கே ஃபாரின் அஃபேர்ஸில் நீங்கள் தானே அடுத்த துணை முதல்வராக இருக்கீங்க, துணை ஜனாதிபதியாக இருக்கிறீங்க, இந்திய வம்சாவளி. இப்போ யாரோ ட்ரம்ப்புக்கு இன்னொரு இந்திய வம்சாவளி குதிச்சிருக்கான். இந்திய வம்சாவளி இந்திய வம்சாவளி எவ்வளோ பேர் கிடக்குறாங்கன்னு தெரியலை. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு கவுடி மோடி அப்படி இப்படிலாம் கத்திக்கிட்டு தெரிஞ்சிய ஒரு இன்விடேஷன் அடிக்க முடியாது. என்னை பார்த்து அடித்து கொடுங்க, இல்லாட்டினா அப்புறம் ஜெய்சங்கர் பிரதமர் ஆவார், ஜி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆவார். ஒரு 4 நாளைக்கு மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.